Kopase நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் ஏகே இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், தமிழக வெற்றி கழகம் thalapathy vijay டு தலைவர் விஜய் எப்படி பாக்குறீங்க? விஜய் வந்து முழுமையான அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டாரு. 2026ல அதுதான் எனக்கு போட்டி, நாடாளுமன்ற தேர்தல் எனக்கு போட்டி இல்லை, யாருக்கும் ஆதரவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாப்புல. சாதி மதம் அப்படின்னு பல உருட்டு உருட்டி இருக்கிறாரு. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிறத ஒரு பிரதானமா வச்சிருக்கிறாரு. டிவிகே தமிழக வெற்றி கழகம், கழகத்தை விடல தமிழ்நாட்டுல அவருக்கு.
தமிழர் கூட ஒண்ணு இருக்கும், டிவிகே தமிழர் வாழ்வுரிமை
ஆமா, டிவிகே. ஆமா.
ஒரு அண்ணன்
சோ <laughs> எப்படி தோழர் பாக்குறீங்க விஜயினுடைய அரசியல் பிரவேசம்?
அவரு விஜய் அரசியலுக்கு வருவதை வந்து எதிர்பார்த்த ஒரு விஷயம் தான். அது என்னைக்கு அப்படிங்கிறது தான் வந்து எல்லாரும் வந்து ஃபோர்காஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் ஆல்சோ நம்ம போன எபிசோட்லயே நம்ம பேசணும், அவர் வெகு விரைவில், ஏன்னா போன எபிசோட்ல நம்ம பேசணும், அந்த கோட்டுங்கிற ஒரு படத்தை கமிட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் எந்த திரைப்படத்தையும் அவர் கமிட் பண்ணல. நிச்சயம் அவர் வந்து அரசியலுக்கு வருவாருன்னு சொல்லியிருக்கோம். அது போலதான் நடந்திருக்கு. இந்த நேரத்துல விஜய் அவர்களுக்கு ஒரு சின்ன பாடலை வந்து டெடிகேட் செய்யணும்னு நான் நினைக்கிறேன். அவருடைய முயற்சிக்கும் அவரோட அந்த அரசியல் மூலமா மக்களுக்கு நல்லது செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். ஆனா அவருக்கு ஒரு சாங் நான் டெடிகேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். இது ரொம்ப ஃபேமஸான சாங். ராஜ்கிரண் படத்துல வடிவேல் கூட நடிச்சிருப்பார் கூட. போடா போடா புண்ணாக்கு போடாத தப்பு கணக்கு அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு.
ம் <laughs>
அந்த பாட்டை வந்து அந்த பாட்டோட லிரிக்ஸை மறுபடியும் விஜய் ஒரு முறை போய் தனியா இருக்கும் போது ஹெட்செட்ல போட்டு கேட்கணும். கேட்டு தமிழக மக்கள் வந்து அவருக்கு எத்தகைய முடிவை வந்து தருவார்கள் என்பது அந்த ஒரு பாடலே அடங்கியிருக்கு. போடா போடா புண்ணாக்கு போடாத தப்பு கணக்கு. அதாவது நீங்க திரையில தோன்றும் போது விசில் அடிப்பார்கள். அதிகாலை காட்சியில இருந்தாலும் சரி, இல்ல ஒரு நாள் முன்னாடி ரிலீஸ் பண்ணாலும் சரி, எப்படினாலும் மக்கள் வந்து ஆதரவு தரதான் போகிறார்கள். ஏன்னா உங்களுடைய திரை பர்ஃபார்மன்ஸ், ஆன் ஸ்கிரீன் பர்ஃபார்மன்ஸை பார்த்து மக்கள் வந்து ஏற்றுக்கொண்டார்கள். ஏற்றுக்கொண்ட காரணத்தால் தான் நீங்க இவ்வளவு பெரிய இடத்துல இருக்கீங்க, இவ்வளவு பெரிய மார்க்கெட் உங்களுக்கு இருக்கு. ஆனா அதை ஒரு முதலீடாக வைத்துக் கொண்டு அரசியலுக்கு வருவதை வந்து நம்ம ஆக்சுவலா நம்ம கண்டிக்கணும் தோழர். ஏன்னா இது போன்ற போக்கு இவரோட நின்றால் நல்லா இருக்கும். ஏன்னா இதற்கு முன்னாடி தமிழகம் இதே போல ஒரு இமேஜ் ட்ராப் மூலமாக எம்ஜிஆர் அவர்களிடம் போய் சிக்கி கொண்டது. நம்ம தமிழ்நாட்டுடைய ஜிடிபி அண்ட் ஆல்சோ இந்த டெவலப்மெண்டல் இண்டெக்ஸ், இதை நீங்க வந்து ஒரு குறியீடாக எடுத்து நீங்க கம்பேர் செஞ்சீங்கன்னா எம்ஜிஆர் அவர்களுடைய அந்த ஆட்சி காலத்துலதான் வந்து மிகவும் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. திராவிட ஆட்சிகளே சொல்றேன், திராவிட ஆட்சின்றது வந்து 1967 அண்ணா, பேரறிஞர் அண்ணாவுடைய ஆட்சி காலத்துல வந்து இன்ன வரைக்கும் நம்ம சொல்லலாம் திராவிட ஆட்சின்னு. இந்த ஒட்டுமொத்த திராவிட ஆட்சியிலையும் ஜெயலலிதா கூட கொஞ்சம் பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. ஆனா எம்ஜிஆர் அவர்களுடைய காலகட்டத்துல தான் அதுல பாதாளத்திற்கு வந்து சென்றது.
ம்
எந்த ஒரு வளர்ச்சி பணியும் எந்த ஒரு மக்கள் நலத்திட்டங்களும் பெருசா வந்து, அதாவது அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய அளவுக்கு மக்கள் நலத்திட்டங்கள் இல்லை. சும்மா வெறும் எம்ஜிஆர் சோறு போடுறாரு, எம்ஜிஆர் வந்து சத்துணவு கொடுத்தாரு, இதை தாண்டி எதுவும் பேச மாட்டாங்க.
ஸோ இமேஜ் ட்ராப் பாலிடிக்ஸ் வந்து எப்பவுமே ஆபத்துல தான் போய் முடியும். ஆல்ரெடி தமிழகத்துல அது ஆபத்துல தான் போய் முடிஞ்சிருக்கு. இன்னொரு இமேஜ் ட்ராப் பாலிடிக்ஸ் வந்து நிச்சயம் வேண்டாம். அண்ட் இவர் வந்து சொல்லியிருக்காரு, எப்பவுமே நம்ம என்ன பார்க்கணும்னா அவங்க என்ன விஷயத்த பேசுறாங்கன்னு தான் பார்க்கணும். இண்டிவிஜுவலா ஆஸ் இண்டிவிஜுவலா விஜய் நம்ம அட்டாக் பண்றதுக்கு பதிலா அவருடைய கொள்கை என்ன, அவரோட ஐடியாலஜி என்னங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ அவர் என்ன சொல்ல வர்றாரு வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு வருவேன்னு சொல்ற, வரமாட்டேன்னு சொல்றாரு.
ம்.
ஏன்? ஒரு அரசியல் கட்சின்னா என்ன, வெறும் மாநில அளவுல மட்டும் தான் நீங்க பாலிடிக்ஸ் பண்ணணுமா? கிடையாது. இப்ப நாடாளுமன்ற தேர்தலில் வந்து நீங்க உங்களோட கருத்துக்களை எடுத்து வைங்க. அப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்க? நான் மோடி எதிர்க்க மாட்டேன், ஸ்டாலின் எதிர்ப்பேன், உதயநிதி எதிர்ப்பேன், இதுதானே? நான் மோடி எதிர்க்க மாட்டேன், அமித்ஷா எதிர்ப்பேன், அதுல யாருக்கும் எந்த ஆதரவும் கிடையாது, எந்த நிலைப்பாடும் இல்லைன்னு சொல்றாரு.
ம்.
ஸோ இது ஒரு சேஃப் கேம் தோழர், இது ரொம்ப ரொம்ப சேஃப் கேம்.
ம்.
நீங்க நாடாளுமன்றத்திலயும் உங்க குரல் ஒலிக்க வேணாவா?
இல்ல தோழர், அது அவருடைய விருப்பம் தானே இல்லையா?
சப்போஸ் ஒரு
அவரு கட்சி ஆரம்பிக்கிறாரு. குறிப்பா தமிழ்நாட்டு
அப்படி நான் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டேன், நான் ஒன்லி சிஎம் ரேஸ்க்கு மட்டும் வருவேன், நான் எம்பி எல்லாம் ஆக்க மாட்டேன். ஏன் அவர் கட்சியில எம்பிஸ் எல்லாம் இருக்கணும்னு அவர் நினைக்க மாட்டாரா? எப்ப அதாவது 6-7 எம்எல்ஏ உடைய கூட்டு ஒரு லீடர்ஷிப் தானே எம்பிங்கிறது. நீங்க அவ்வளவு பெரிய லீடர்ஷிப், நீங்க என்ன உங்களோட கொள்கை என்னன்றதை நீங்க சொல்லலாமே, இந்த எம்பி எலெக்ஷன்ல சொல்லலாமே. இல்ல அண்ணாமலை கூட அடிக்கடி சொல்லுவாரு, நான் எம்பி எல்லாம் போட்டி போட மாட்டேன், எம்எல்ஏ
நாட் ஸ்ட்ரைட்டா சிஎம் தான்.
எம்பி நின்னா டப்பா டான்ஸ் ஆடுன்னு தெரியும். ஏன்னா எம்பின்னு வரும்போது அங்க மோடி அவர்களுக்கு வாக்களிப்பதாக தான் தமிழக மக்கள் கருதுவார்கள். சோ கண்டிப்பா டப்பா டான்ஸ் டெபாசிட் வராது.
ம்.
நான் ஒரு லீடருங்கிறத அவரால் ப்ரூவ் பண்ண முடியாது. சோ அவர் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் எம்பி எல்லாம் நான் போட்டி போட மாட்டேன் அப்படிப்பார். சோ நான் இது இது தோழர், இதெல்லாம் வந்து அம்பக்கு, இதெல்லாம் உருட்டு வேலை. அவருக்கு நிச்சயம் அவருக்கு உரிப்பு இருக்கு, அந்த வாய்ப்பை நம்ம யாரும் வந்து கேள்வி கேட்கல. ஆனா ஏன் நீங்க எம்பி எலெக்ஷன்ல நீங்க போட்டி போட மாட்டீங்க, அதுக்கு ஒரு காரணம் சொல்லுங்க. அப்போ உங்களுக்கு வந்து லார்ஜர் வாய்ஸ் வேணாவா? உங்களோட கட்சியோட கொள்கைகள் நல்ல கொள்கையாகிறதா அது எம்பி அது வந்து பார்லிமெண்ட்ல வந்து ஒலிக்க தேவையில்லையா? அப்ப என்ன சொல்ல வரீங்க, தமிழகத்துல மட்டும்தான் ஊழல் இருக்கு, லஞ்சம் இருக்கு அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்க. இன்டைரக்டா தானே சொல்ல வராரு. இந்தியா ஃபுல்லா ஊழல் லஞ்சம் ஒரு பிரச்சனை தானே தோழர்.
இல்ல, அவருடைய இதுல வந்து ஒரு இது குறிப்பிட்டிருக்கிறாரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தற்போதைய அரசியல் சூழல் பற்றி நீங்கள் அனைவரும் அறிந்ததே. நிர்வாக சீர்கேடுகள் மற்றும் ஊழல் மலிந்த அரசியல் கலாச்சாரம் ஒருபுறம் என்றால், நம் மக்களை சாதி மத பேதங்கள் வாயிலாக பிளவுபடுத்த துடிக்கும் பிளவுவாத அரசியல் கலாச்சாரம் மறுபுறம் என்று இருபுறமும் நாம் ஒற்றுமைக்கும் முன்னேற்றத்திற்கும் முட்டுக்கட்டைகள் நிறைந்துள்ளன அப்படின்னு அவருடைய முதல் பக்க அறிக்கையிலேயே அந்த வார்த்தைகளை குறிப்பிட்டிருக்கிறாரு. அப்புறம் அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு வச்சிருக்கிறாரு. இத்தனை வருஷமா நான் வந்து நல்லது பண்ணியிருக்கேன், ஆனா இப்ப முழு நேரம் அரசியலுக்குள்ள வரணும் வரேன்றாரு.
நான் இதை ஏத்துக்கவே மாட்டேன் தோழர், அவரோட இந்த அறிக்கை ஏத்துக்கவே மாட்டேன். நான் என்ன கேக்குறேன்னா, எப்படி நீங்க வந்து எடுத்த உடனே வந்து மாநில பிரச்சனைகளை மட்டும்தான் நீங்க வந்து சால்வ் பண்ணுவீங்களா? மத்தியில இருக்கிற பிரச்சனை எல்லாம் பார்க்க மாட்டீங்களா? தோழர், இந்தியாவோட தலையாய பிரச்சனை என்ன? நம்ம பல முறை இந்த எபிசோட்ல பேசியிருக்கோம், நம்ம கோபாசைல பேசியிருக்கோம், அதர் சேனல்ஸ்ல நம்ம பேசியிருக்கோம். இந்தியாவோட தலையாய பிரச்சனை என்ன தோழர்? கரப்ஷனா?
இல்ல, இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த மதவாத அரசியல்.
அது உலகளாவிய பிரச்சனை.
ஆமா.
கரப்ஷன் உலகளாவிய பிரச்சனை. இந்தியாவோட தலையாய பிரச்சனை வந்து சனாதனம், சனாதன கோட்பாடுகள், பார்ப்பனியம். பார்ப்பனர்கள் கிடையாது, மறுபடியும் சொல்றேன், பார்ப்பனர்கள் கிடையாது.
ம். ம்.
பார்ப்பனர்களே நல்ல கொஞ்சம் பிராட் மைண்டடா திங்க் பண்ணக்கூடிய பார்ப்பனர்களும் இருக்காங்க. யாருக்கும் எந்த பிரச்சனையும் கொடுக்காத அளவுக்கு பார்ப்பனர்கள் இருக்காங்க. அவங்கள நம்ம இந்த லிஸ்ட்ல சேர்க்கல.
ம்.
பார்ப்பனியம், RSS, Nagpur, அவங்க அதை அதிகாரத்தை தன் கையில் வைத்திருக்க வேண்டும், பிறப்பால் உயர்ந்தவன் தாழ்ந்த அந்த கோட்பாடு அந்த கோட்பாடு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தானே சனாதனம்.
ம்.
கிரேடட் இன்இக்வாலிட்டின்னு அம்பேத்கர் வந்து சொல்லி எழுதி வச்சுட்டு போயிருக்காருல்ல, நம்மளா வந்து சொல்லிடல.
ம். ம்.
ஆனால் அம்பேத்கர் சொன்ன அந்த கிரேடட் இன்இக்வாலிட்டியை எதிர்த்தெல்லாம் விஜய் பேச மாட்டாரா? அந்த கிரேடட் இன்இக்வாலிட்டி தமிழ்நாட்டுல மட்டும் தான் பிறந்திருக்கா?
ம்.
இந்தியா அளவுல பிறக்கலையா? இந்தியா அளவுல இல்லையா? ஸோ இது எல்லாத்துக்கும் வந்து சார், நான் ஆல்ரெடி எப்பவுமே தொடர், நான் வந்து என்னோட சோசியல் மீடியாவாக இருக்கட்டும், என்னோட நண்பர்கள் வட்டாரத்திலேயா இருக்கட்டும், நான் சொல்றது ஒரே ஒரு தான். Brahmanism is the mother of all evils. பார்ப்பனியம் தான் இந்தியாவில் இருக்கிற அனைத்து பிரச்சனைக்கும் காரணம். அதோட பிறப்பிடமே வந்து பார்ப்பனியம் தான். அந்த பார்ப்பனியத்தை நீ எதிர்க்க மாட்டேன், வெறும் நான் லஞ்சம் ஊழல், அது கூட அவர் லஞ்சம் கூட சொல்லல, ஊழல் மட்டும் தான் சொல்லியிருக்காரு. ஏன்னா லஞ்சம் வந்து ஊழல் பத்தி அவர் சார், இவரு 150 கோடி சம்பளம் வாங்குறாருல தோழர், அது வந்து அது என்ன மாதிரியான பணம், அது யாருக்கு எப்படி போய் சேருது, அந்த பணத்தை இவர் யார் கொடுக்குறாங்க, கொடுக்குறவன் வந்து நேர்மையா தான் சம்பாரிச்சு கொடுத்துருக்கானா இவனுக்கு?
ஊழல் மலிந்த நிர்வாகம்னு சொல்லியிருக்காரு.
அவருக்கு ஐ மீன் அவருக்கு 150 கோடி சம்பளம் கொடுக்குறாங்க இல்லையா, அது கொடுக்குறவர் வந்து நேர்மையா சம்பாரிச்சிருப்பாரா? நம்ம அதை பார்க்கணும்ல. நீங்க அப்படி கேள்வி கேட்டுட்டு போனா போயிட்டே போலாம் தோழர். இது வந்து ஏமாற்று வேலை. நீங்க எம்பி எலெக்ஷன்ல போட்டி போட
தோழர், இப்போ ஆந்திரால சிரஞ்சீவி தன்னுடைய பீக் டைம்ல கட்சி ஆரம்பிச்சாரு. அப்புறம் ஒரு சில வருடங்கள்ல பெரிய அளவுக்கு ஜொலிக்க முடியல. அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா கட்சியை கொண்டு போய் காங்கிரஸ்ல இணைச்சிட்டாரு. காரணம் வந்து பணம் செலவு பண்ண முடியல அப்படிங்கிற. இன்னைக்கு விஜய் வந்து 50 கிட்டத்தட்ட 55 வயசை தாண்டி போயிட்டு இருக்காப்புல. ஒரு பீக்ல இருக்காரு அவரோட கரியர்ல. இன்னைக்கு தமிழ்நாட்டுல ரஜினி அவ்வளவுதான், அவரோட மார்க்கெட் முடிய போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு அடுத்தபடியா விஜய் தான் இருக்காரு. ரஜினியோட தாண்டி போயிட்டாரு. இந்த நேரத்துல இன்னும் குறிப்பா என்ன சொல்றாருன்னா, இதுக்கப்புறம் படமே நடிக்க மாட்டேன் அப்படிங்கிற லெவலுக்கு சொல்றாரு. இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டுல இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை வந்து அதிமுக பலவீனம் அடைஞ்சிருக்கு. திமுக அது சொல்லவே வேண்டாம், பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அதனுடைய கட்டமைப்புகள் எங்கேயுமே சேதாரமாகல.
ஆப்போசிட்ல வலுவான ஆள் யாருமே இல்லை அப்படிங்கிறது தான் குறிப்பா பார்க்க முடியுது. ஸோ இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் இப்ப விஜய் வராரு அப்படின்னா இமீடியட் பாதிப்புகள் அதிமுகவுக்கா இல்ல பாமகவுக்கா இல்ல சீமானுக்கா அந்த கேள்வி அடுத்தடுத்து வர ஆரம்பிக்குது. இதுல சீமான் ஆப்வியஸா அவர் இப்போ கமெண்ட் கொடுத்திருக்கிறாப்புல என்னன்னு பாத்தீங்கன்னா, விஜய் வரட்டும், அவருக்கான வாக்காளர்கள் அவருக்கானது, எனக்கானது எனக்கானது அப்படின்னு இருக்கிறாரு. இன்னைக்கு காலையில NIA national investigation agency Seeman Naam Tamilar கட்சி தொடர்பான வீடுகள் அனைத்திலும் சோதனை. அடுத்த செய்தியே பாத்தீங்கன்னா விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு, அறிவிக்கிறார், ஆரம்பிச்சுட்டு அறிவிச்சிட்டு இருக்காரு. இதுக்கு பின்னணியில ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்கா அப்படிங்கிற கேள்வி. பிஜேபி விஜய்க்கு பின்னாடி காய் நகர்த்துதா அப்படிங்கிற ஒரு கேள்வி.
ஆமா தோழர், விஜய் அவர்கள் வந்து பாலிடிக்ஸ் குறித்து வந்து மாஸ்டர் படத்தோட படப்பிடிப்புல இருக்கும்போது ஒரு ரெய்டு நடந்தது. அதாவது பிகில் படத்துக்கு எவ்வளவு சம்பளம் வாங்கினாரு அப்படிங்கிற அந்த விஷயங்களை வந்து அவங்க தேடி ஏஜிஎஸ் அலுவலகத்துக்கு போறாங்க.
ம்
ஏஜிஎஸ் அலுவலகத்துல ஆக்சுவலா அந்த ரைடே வந்து விஜயை டார்கெட் பண்ணி தான். ஸோ எங்க ஸ்டார்ட் பண்ணணும், எப்படி பிடிக்கணும் அவங்களுக்கு தெரியும், தெரியாமலாம் அவங்க ஸ்டார்ட் பண்ண மாட்டாங்க.
ம்
ஸோ ஏஜிஎஸ் அலுவலகத்துக்குள்ள போறாங்க, அங்க போயிட்டு சில ஆவணங்களை கைப்பற்றுறாங்க. அதுக்கப்புறம் விஜயோட வீட்டுக்கு போறாங்க. நம்மளே வந்து அந்த ரைடை வந்து கண்டிச்சிருக்கோம். ஏன்னா நீங்க ஒரு நாள் ரெண்டு நாள் ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து பண்ணாங்க இல்லையா, விஜய் வீட்டுல வந்து ரைடெல்லாம் பண்ணாங்க.
ஆமா ஆமா.
அதுக்கப்புறம் சினிமா பினான்சியர் அன்பு செழியனா அவர் பேரு,
ம் ம் அன்புச்செழி கோபுரம் சினிமாஸ்.
கோபுரம் சினிமாஸ், அவருடைய வீட்டுக்கு போனாங்க. அவர்கிட்ட இருந்து சில ஆவணங்களை கைப்பற்றினார்கள். இது வந்து விஜயோட அரசியல் பிரவேசம் வந்து அன்றே தொடங்கி விட்டது. அதற்கு முன்னாடி வரைக்கும் தன்னை ஒரு பிஜேபி எதிர்ப்பாளராகத்தான் இந்த சில படங்கள் எல்லாம் அவர் வந்து காட்சியில வந்து வச்சிருந்தார். இந்த மெர்சல் படமாக இருக்கட்டும், அதற்கு முன்னாடி சில படங்களையும் வந்து இவர் வந்து அப்படியே ஒரு ஜனநாயக தன்மையை வந்து ஆதரிக்கக்கூடிய ஒரு நபர் போலவும், அதுக்கப்புறம் சர்க்கார் படத்துல அதிமுகவை ரொம்ப டேமேஜ் பண்ற மாதிரியும் திமுக அரசோடைய சில நலத்திட்டங்களையும் டேமேஜ் பண்ற மாதிரியும் வந்து காட்சிகளை வச்சார். ஸோ அப்பவே வந்து சில சிக்னல்ஸ் கொடுத்தார்.
ம்
பட் ஒன்ஸ் வந்து அந்த மாஸ்டர் படத்துல அந்த ரைடு எல்லாம் பண்ணி பிஜேபி அவங்கள கண்ட்ரோல் எடுத்தது போலதான் வந்து ஒரு டாக்ஸ் போயிட்டு இருக்கு. ஆனா இவருடைய நடவடிக்கைகளும் அதுக்கு தகுந்த மாதிரிதான் இருக்கு தோழர். ஏன்னா எம்பி எலெக்ஷன்ல நான் வரமாட்டேன், இங்க இருக்கிற எம்எல்ஏ எலெக்ஷன் அப்போ அவங்களோட டார்கெட் வந்து மோடியோ அமித்ஷாவோ கிடையாது.
<laughs>
சார் நான் உங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லை சார், நான் இங்க வந்து ஸ்டாலின் ஐயாவுக்கும் உதயநிதி அவர்களுக்கும் இங்க இருக்கிற எடப்பாடிக்கும் சீமானுக்கும் அண்ணாமலைக்கும் நான் வந்து இங்க வந்து ஏதோ ஒரு பிரச்சனை கொடுப்பேன்.
ம்
அதாவது நீங்க கேட்டீங்க யாருக்கு வந்து இந்த ஓட் ஷேர் பிரியும்னு சொல்லிட்டு, அது நிச்சயமாக உறுதியாக என்னால சொல்ல முடியும், சீமான் அவர்களுடைய ஓட்டு எண்ணிக்கை வந்து
<laughs>
நீங்க தமிழ்நாடோட ஓட்டிங் பேட்டர்ன் பாருங்க. திமுக திராவிட கட்சிகளுக்கான அந்த ஓட்டு சதவீதம் வந்து அது ஒரு ஸ்டாண்டர்ட் ரேஷியோல அது இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அந்த கட்சிக்காரர்கள் இன்னும் ஆக்டிவா இருக்காங்க, அவர்களால் அந்த நலத்திட்டங்களால் பயனடைந்தவர்கள் வந்து இன்னும் இருக்காங்க, அதுல பொதுமக்களும் வந்து அதுல சேருவாங்க.
சோ திமுகவுக்கு இப்ப யாரு வாக்களிக்கலாம்? திமுக காரங்க கண்டிப்பா வாக்களிப்பாங்க. அதே போல இந்த மக்கள் நல திட்டங்கள், இந்த பெண்களுக்கு மாசம் 1000 ரூபாய் கொடுத்திருக்காரு, அதுல நிறைய பேர் பெனிஃபிட் ஆயிருப்பாங்க. அதன் பிறகு கல்லூரிக்கு செல்லும் பெண்களுக்கு அவங்களுக்கும் வந்து அரசு கல்லூரியில படிக்கிற அவங்களுக்கும் 1000 ரூபாய் கொடுக்குறாங்க, அவங்களும் வாக்களிப்பாங்க. சோ இப்படி வந்து டிஎம்கேவோட ஓட் பேஸ் இதுவா இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. ஸோ ஏடிஎம்கேக்கு அந்த சாலிட் எம்ஜிஆர் ஃபேன்ஸ், ஜெயலலிதாவுடைய தொண்டர்கள் இவங்க வந்து கண்டிப்பா மாறி ஓட்டு போட மாட்டாங்க.
ம்.
ஸோ நியூட்ரல் ஓட்டர்ஸ்னு சில பேர் இருப்பாங்க இல்லையா, அப்புறம் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸா வருவாங்க. 18 வயசு, 21 வயசு, 20 வயசு, இந்த ஏஜ் குரூப் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு புரிதலற்ற நிலை இருக்கும்.
ம்.
புரிதலற்ற நிலைன்னு கூட சொல்ல முடியாது. சில விஷயங்கள் அவங்க வந்து ரொம்ப ஈஸியா வந்து நீங்க அவங்கள வந்து சில விஷயங்களை சொல்லி புரிய வச்சிடலாம். பாருங்க திராவிட கட்சிகளை அவங்க ஆமாமா இந்த திராவிட கட்சிகள் இப்படிதான், ஏன்னா அவங்களுக்கு தெரியாது திராவிட கட்சிகள் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் என்ன, ஆக்சுவல் பாலிடிக்ஸ் என்ன, கிரவுண்ட் லெவல் ஃபீல்டு லெவல்ல என்னெல்லாம் விஷயங்கள் பேசப்படும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியாது.
ம்.
அவங்க என்ன சோசியல் மீடியாவில பாலிடிக்ஸை கத்துக்கிட்டு சீமான் இவ்வளவு நாள் சீமானை வந்து ஆதரவு கொடுத்துட்டு இருந்தாங்க, பாஜகவுக்கு அந்த அளவுக்கு இல்ல.
ம்.
சோ இப்ப சீமானோடைய அந்த ஆதரவு என்பது வந்து மிகப்பெரிய அளவிற்கு வந்து குறைய வாய்ப்பு இருக்கு தோழர்.
ஓகே. தோழர் இப்போ
சீமான் வந்து தோழர் இன்னைக்கு இப்படி பேசுறாரு சீமான், நீங்க ஒரு வாரம் கழிச்சு பாருங்க, சில கருத்து கணிப்புகள்லாம் வெளியே வந்தாலுமே சீமான் எப்படி பேசுறாரு மட்டும் பாருங்க விஜய்.
<laughs>
ஆனா உறுதியா சொல்ல முடியும், இது எல்லாமே பிஜேபியோட ஒரு கேம் பிளான் தான். இதை நம்ம வந்து அண்ணாமலை பொலிட்டிக்கல் என்ட்ரிலேயே வந்து நம்ம சொன்னோம், இது வந்து பிஜேபி நியூட்ரல் பாலிடிக்ஸ் பேசுறவங்க எல்லாம் கண்டிப்பா பிஜேபியில தான் போய் சேருவாங்கன்னு சொல்லிட்டு.
ம். ம்.
அதே போல யாரெல்லாம் வந்து இந்த கரப்ஷன் இதுக்கு எதிரான ஆளு அப்படின்லாம் சொல்லி வேஷம் போடுறாங்களோ இவங்க எல்லாமே பிஜேபி பக்கம் தான் போய் சார்பு எடுக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. குறைஞ்சபட்சம் அவங்க எங்க போய் நிப்பாங்கன்னா திமுக எதிர்ப்புங்கிற ஒரு பக்கத்துல போய் நிப்பாங்க. அது அவரோட அறிக்கையிலே நம்மளால பார்க்க முடிஞ்சது. என்னமோ தமிழ்நாட்டுல ஜாதி, மதம், கலவரம், லஞ்சம், ஊழல் எல்லாம் இருப்பது போல ஒரு அறிக்கை வந்து கொடுத்திருக்காரு.
ம்.
இதெல்லாம் நல்லதுக்கே இல்லை. அவர் வரட்டும், பார்க்கலாம்.
தோழர் இப்போ டிஎம்கே வந்து செம்ம ஸ்ட்ராங்கா இருக்காங்க, அதிமுக வலுவடைந்த நிலையில இருக்கு. இப்ப விஜய் பொலிட்டிக்கல் என்ட்ரி 2026 இருக்கு, இன்னும் 2 வருஷம் இருக்கு. அந்த 2 வருஷத்துக்குள்ள இப்ப டிஎம்கேன்னு பாத்தீங்கன்னா வெளியில வேணா 1000 பேசிக்கலாம், பிஜேபி ஏடிஎம்கே அப்படின்னு சொல்லிட்டு. பட் எந்த ஒரு ஏரியாலையுமே ஸ்டாலின் அவங்களுடைய அட்மினிஸ்ட்ரேஷனை டம்மி பண்ற அளவுக்கு, அதை எதிர்த்து இது பண்ற அளவுக்கு ஒரு எதிர்த்து களமாடுற அரசியல்வாதிகள் பெரிய அளவுக்கு இல்லை அப்படிங்கிறத பார்க்க. ஒரு பக்கம் ஆளுநர் அண்ணாமலை, எடப்பாடி, சீமான், பாமக.
ஆளுநர் கான்ஸ்டிடியூஷனல் ஹெட் அவரை போய்
பட் பிஜேபியில அந்த பிஜேபி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஆளுநர்கள் ஆளுநர்களாக நடந்து கொள்ளவில்லை. ஈவன் ஒன்றிய நிதியமைச்சர் கூட அப்படி நடந்து கொள்ளவில்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா மற்ற எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள்லயாவது பரவாயில்ல, ஸ்டாலினுக்கு பாத்தீங்கன்னா தமிழிசை சவுந்தரராஜன் ஸ்டாலினை தான் டார்கெட் பண்றாங்க.
கேரளால இருக்கிறவரும் ஆரிஃப் கானும் இவரை தான் டார்கெட் பண்றாங்க.
அந்த அம்மா வந்து தெலுங்கானா கவர்னர், தெலுங்கானால இருக்கிற பிரச்சனையை பத்தி பேச மாட்டாங்க. இங்க தொடர்ந்து தமிழ்நாடு பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. அவங்களோட மனசு ஃபுல்லா இங்கதான் இருக்கு போல.
அப்புறம் நிர்மலா சீதாராமன் வந்தா அவங்க இங்கதான், இங்க இருக்கிற ஆளுநர். ஸோ இப்படி போய்கிட்டு இருக்க காலகட்டத்துல எல்லாத்தையுமே சமாளிச்சுக்கிட்டு அவர் போற வேகத்துல முதல்வர் ஸ்டாலின் வந்து வேகமா தான் போயிட்டு இருக்கிறாங்க. மக்கள் நல திட்டங்கள் அடிப்படையில பாக்குறப்ப மிகப்பெரிய வரவேற்பு, குறிப்பா பெண்கள் மத்தியில பெரிய அளவுக்கு வரவேற்பு இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி விஜய் தாக்கு பிடிப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி. அப்படியே சேதாரம் ஏற்படுத்துறாருன்னா அதிமுக, சீமான் போன்றவர்களுக்கு தான் சேதாரம் ஏற்படுத்துவாரு அப்படிங்கிறது தான் அரசியல் விமர்சகர்களுடைய பார்வையா இருக்கு. இதை பத்தி இறுதியா இதை சொல்லிட்டு நம்ம இந்த எபிசோட முடிச்சிடலாம் தோழர்.
இல்ல கரெக்ட் தான். அவர் வந்து இப்ப திமுக நான் சொன்னது போலதான் திமுகவுடைய ஓட் பேங்க் வந்து மிக மிக ஸ்ட்ராங்கா இருக்கு. அவங்களோட வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் வந்து யார் அதை பயன் பெற்றார்களோ நிச்சயமாக அவர்கள் வந்து ஓட்டு அரசியல்ல வந்து திமுகவை கைவிட மாட்டார்கள். இது வந்து ஒரு சக்சஸ் ஃபார்முலா இது. மாறாக ஏடிஎம்கேவோட தலைமையும் சரி, ஏடிஎம்கேவோட அந்த தொண்டர் படையும் சரி மிகவும் சோர்ந்து போயிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நேரத்துல கண்டிப்பா விஜயோட வருகை வந்து அதிமுகவிற்கும் சீமான் கட்சிக்கும் மிகப்பெரிய ஒரு பின்னடைவாகத்தான் இருக்கும் என்று நானும் வந்து உறுதியாக அதை சொல்றேன்.
கண்டிப்பா தோழர், தொடர்ந்து பேசலாம். நன்றி தோழர்.
நன்றி, நன்றி.